1mindailybibleverse உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வேத வசனம் ஏசாயா 66:14. கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். ஆமாங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்குற இன்னைக்கு வாக்கு என்ன தெரியுமாங்க? ஆண்டவரோட ஊழியக்காரங்க யாரோ? ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான்லாம் ஒன்றும் ஊழியம் செய்யலைங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒரு சர்ச்சில் ஒரு சேரை தூக்கி போட்டாலும் நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் தான். நம்ம யார்கிட்டயாவது ஆண்டவரோட அன்பை பற்றி பேசினாலும் நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் தாங்க. ஒரு சின்ன விஷயம் நீங்கள் ஆண்டவருக்காக செஞ்சிட்டீங்கன்னா அது ஆண்டவருக்குள்ள ஊழியக்காரருக்குள்ள காரியம் தாங்க. அதாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, நம்ம யாரெல்லாம் ஆண்டவர் பற்றி ஊழியம் செய்கிறோமோ உங்க எல்லார்கிட்டையும் ஆண்டவருடைய கரம் இருக்கும். இப்படி ஒரு பிள்ளைக்கு அப்பாவோட கரம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய கரம் எப்பவுமே நம்ம கூட இருக்குங்க. அவருடைய கோபம் நம்முடைய சத்துருக்கள் கிட்ட இருக்கும். இது எவ்வளவு அழகான ஒரு வாக்கு இல்லைங்க. வசனத்தை நம்ம தினம் தினம் விசுவாசத்தோட ஜெபிப்போம். ஆசீர்வாதப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.